ஓம் ஸ்ரீ கமலவஜ்ரவார ஓம் ஸ்ரீ கமலவஜ்ர வாராகி போற்றி. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஹ்ரீம் ஷௌ ஐம் வம் வாராகியே பௌஷட். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் ஷௌ வம் வாராகியே பௌஷட். வாராகி தாயே போற்றி. இது வந்து மூன்று முகமான கமல ஓம் ஸ்ரீ கமல வஜ்ர வாராகி. இந்த வாராகியினுடைய வித்தியாசமே வேற. இவன் நடுப்புற வந்து சிவன் பெண் ரூபம், இடது பக்கம் பெருமாள் பெண் ரூபம், வலது பக்கம் மகாலட்சுமி வந்து அமர்ந்திருக்கா. அவளும் பெண் ரூபமா வாராகியா வந்து உட்காந்துருக்கா. இதுல என்ன ஒரு பெருமைன்னு கேட்டேன்னா, இந்த ஹோமம் நடக்கிறதுல வித்தியாசமான பொருள்கள் நிறைய போடுறோம். இந்த பொருள்கள் போடுறதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, வேலை வாய்ப்பு, கல்வி, செல்வம், வீடு வாசல், குழந்தை பேரு, இதெல்லாம் நல்லா சௌக்கியமா கிடைக்கும். யார் யாருக்கு எங்க டிரான்ஸ்ஃபர் வேணுமோ அந்த டிரான்ஸ்ஃபரை பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி குழந்தை செல்வம் இல்லாத குழந்தை பண்ணி கொடுப்போம். பண கஷ்டம் இருக்கிறவாளுக்கு பண கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணி கொடுப்போம். இந்த அம்பாள் ரொம்ப சௌக்கியத்தை நிறைய செய்யறா. அதே மாதிரி ஏவல், பில்லி, சூன்யம், அவ அதை பண்ணிட்டா, இவ இதை பண்ணிட்டா, இந்த அம்பாள்கிட்ட வந்து இவ அவ ஆத்துல எடுத்துமே இந்த அம்பாளை பூஜை பண்ணி கொடுக்குறேன். இந்த அம்பாளை வந்து விக்கிரகாரமா எடுத்துன்னு வந்து அவ ஆத்துல நல்லா அபிஷேகம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி கொடுக்குறேன். யாருக்கு வேணுமோ என்ன ஃபோன் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. என் ஃபோன் நம்பர் நான் பின்னாடி சொல்றேன் உங்களுக்கு, அது கீழே வரும். இந்த வீடியோல பார்த்தாலே என் நம்பர் வரும், என் அட்ரஸ் வரும். அதே மாதிரி சிறப்பான முறையில வாராயினுடைய தயவுல ஜாதகம் சொல்லிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு, இங்க வந்தவர்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, நல்ல விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. அது மாதிரி எல்லாருக்கும் சௌக்கியம் கிடைக்கணும்னு இந்த அம்பாளை சொல்றேன். இந்த அம்பாள் வேற எங்கேயும் இந்தியால கிடையாது. இதுதான் நம்மள்ட்ட இந்த மூணு முகம் உள்ள வாராகி அம்பாள். இது பேர் வந்து ஓம் ஸ்ரீ கமல வஜ்ர வாராகி. கமலத்து மேல உட்கான்றதுனால இந்த பேர் இவளுக்கு. இதை எல்லாரும் வணங்கி நிறைய பிரார்த்தனை பண்ணி நல்ல சௌக்கியத்தை அடையணும். அந்த சௌக்கியம் கொடுக்கறது அவருடைய வேலை. நம்ம பிரார்த்தனை பண்ண வேண்டியது நம்ம வேலை. எல்லாருக்கும் சகல சௌக்கியத்தையும் கொடுக்குறார். மாமா வந்திருக்கார். இந்த மாமா பேரு வெங்கடாச்சலம். இவருக்கு நிறைய நல்லது நடக்கணும். அவ மாட்டு பொண்ணு ஜாதகமே நம்பாதவ, நம்ம சொல்லி ஒரு ரெண்டு வார்த்தையை நம்புனா இந்த அவர் ரெண்டு வார்த்தை பேசுவார்.
என் பையன் இப்போ டெல்லியில் இருக்கான். அவனுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்க மாட்டேன்றது. அது டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், அதுதான் முக்கியமாக என்னுடைய பிரார்த்தனை. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை சார். என் பேத்தி நல்லா படித்தா, நல்லபடியாக ரெண்டு பேத்தி நல்லபடியாக படித்து அவள் உத்தியோகம் வாங்கி நல்லா சம்பாதிக்கணும், அவ்வளோதான் என்னுடைய ஆசை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
வாராகி வேண்டி
அதை வாராகிட்ட நான் வேண்டிக்கிறேன் சார்.
வாராகி எந்த அளவுக்கு வாராகி
சார் வாராகி பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சார் வந்து சொன்ன பிறகு எனக்கு நம்பிக்கை வந்தது. நான் கேள்விப்பட்டிருக்கேன். தமிழ்நாட்டில் அவ்வளோ வாராகி ரொம்ப தெரியாது நிறைய பேருக்கு. நார்த் இந்தியாவில் நிறைய பேருக்கு தெரியும் சார் வாராகி பற்றி. சப்த கன்னிகையில் வாராகி ஒருத்தி வாரா, எனக்கு அது தெரியும். சப்த கன்னிகையில் 7 கன்னிகையில் வந்து சப்த வாராகி ஒரு பெண் ரூபமாக வரா
நீங்க யார் அதை எப்படி
சார். நமக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் சார், ரொம்ப சிறப்பாக நடந்து எல்லாம் மூலிகை தான் மெயினாக, மூலிகைகள் தான் மெயினாக, மூலிகைகள் தான்.
இன்னைக்கு ஹோமம் எப்படி நடந்ததுன்னு கேக்குறார்.
இது தெரியாத அந்த மூலிகைகள்லாம் சொல்லி கொடுத்தாரு வந்து நல்ல மூலிகைகள் தான் போட்டிருக்கு.
இதுவும் இன்னைக்கு இவரோட டேட் ஆஃப் பர்த் டே, அதனால இன்னைக்கு இந்த பூஜை எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப பாக்கியமா நினைச்சுக்கிறோம்.
என்னோட இங்கிலீஷ் டேட் ஆஃப் பர்த்.
அதே மாதிரி அந்த அம்பாள் அவருக்கும் நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து என் குழந்தைக்கு நல்லபடியா டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுக்கணும்னு நல்லா வேண்டிக்கிறேன் அந்த மாமா மூலமா.
எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு அம்பாளுக்கும் நன்றி, அவருக்கும் நன்றி.
ஒரு பாட்டு ஒன்று பாடுங்கம்மா, ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுங்க.
எனக்கு பாட வராது.
அவரும் பாடுங்க.
அதான் இப்ப பாடின ஓம் சக்தி தான், அவ்வளவுதான் சரி.
பாடுங்க, தெரிஞ்சது பாடுங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கணபதி ராயன் அவனிரு காலை பிடித்திடுவோம், குணம் உயர்ந்திடவே விடுதலை குடி மகிழ்ந்திடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சொல்லு கடங்காவே பராசக்தி சூரத்தனங்கள் எல்லாம் வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்றே துதிப்போம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வெற்றி வடிவேலன் அவனுடைய வீரத்தினை புகழ்வோம். துள்ளி துள்ளி வருகிறது வேல் அவர் வருகிறது வேல் அவர் அவனே மறந்து போயிடுச்சு. ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.
ஓம் ஸ்ரீ கமல வஜ்ர வாராகி ஓம் கந்த பெருமாளுக்கு
ஜெய். போய் ஜெய்.
ஏன்னா நீ சஷ்டி, அதனால அவரை கூப்பிடணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோ அரகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோ அரகரா, சமயபுரம் முருகனுக்கு அரகரோ அரகரா, குமரகுன்றம் முருகனுக்கு அரகரோ அரகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோ அரகரா, அறுபடை வீடு முருகனுக்கு அரகரோ அரகரா.
ஓம் ஸ்ரீ கமல வஜ்ர வாராகியே போற்றி. எல்லாருக்கும் நல்லதை கொடுத்து நல்லதை பெற்று நல்லதே அடையணும் தாயே. உன்னை நம்பி வரலாம் வந்திருக்கா, வழக்க சகல சன்மைகளும் நடக்கணும் தாயே. நம்மா வாராகி தாயே போற்றி. ஓம் I'm cream ஸ்ரீம் I'm க்ளீம் ஷவ் வம் வாராகி வௌஷட். இந்த வௌஷட்னு சொல்லுவது வம் வாராகியே வௌஷட்ன்றது போல பாலா திரிபுர சுந்தரிய பக்கத்துல கூட்டின்னு வந்து தாயோட வந்து நிற்போம். இது அவளுடைய கருணை. ஓம் ஸ்ரீ கமல வஜ்ர வாராகியே போற்றி.
இது நிறையா பூஜைக்கு வந்திருக்கேன் நான். இந்த பூஜைக்கு இது ஒரு ஒரு வாட்டியும் வரும்போது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது வந்து எப்போவுமே வந்து அந்த வார்த்தையால் சொல்ல முடியாது. அது என்னமோ ஒரு தனி ஒரு ஃபீல் ஒன்று இருக்கும். அந்த ஃபீல் இது வரைக்கும் நிறைய இடத்துல வேணும்னு போயிருக்கேன், ஆனால் கிடைச்சதில்ல, இங்கே தான் கிடச்சிருக்கு. அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இங்கே ஒரு ஒரு வாட்டியும் வரும்போதும். ஏதாச்சும் பண்ணணும்னு தோணும், ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஆனால் பட் பிடிச்சிருக்கு.
நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும் இங்கே வந்துட்டு போகும்போது. ஸோ நானும் நிறைய பூஜை வந்திருக்கேன். நானும் என் ஆத்துக்காரர் என் குழந்தைகளையும் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். என் மாமியார் மாமனார் எல்லாருமே வந்திருக்கோம். ஸோ நல்ல ஒரு பாசிட்டிவ் இது நடக்கும் வந்துட்டு போன அப்புறம். ஸோ அதுதான் ரொம்ப விசேஷமான ஒரு இது.
ஓம் ஸ்ரீ கமல வஜ்ரா வாராகியே போற்றின்னு நான் இங்கே தான் இந்த அம்மனை பார்த்துருக்கேன். வாராகின்னா ஒரு முகம் தான் பார்த்துருக்கேன், இங்கே தான் மூணு முகம் வாராகியை பார்த்துருக்கேன். ஸோ இங்கே வந்து போறப்பெல்லாம் நான் ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு போவேன். அது எனக்கு எல்லாமே நடக்கும் அது. ஸோ அதனால நான் ஒரு பூஜை கூட மிஸ் பண்ணாத மாசம் மாசம் பூஜையில வந்து கலந்துக்குவேன். ஓம் ஸ்ரீ கமல வஜ்ர வாராகியே போற்றி.
இங்க வந்து காமாட்சி அம்மன் கோயில் எப்படி காஞ்சிபுரத்துல இருக்கோ அதே மாதிரி வாராகியும் ஒரு காமாட்சியோட அம்சம்தான். வாராகி என்பது போருக்குரியவள், முயற்சிக்கு உரியவள். அந்த முயற்சியை திருவினையாக்கி வெற்றியை தருவாள். ஸோ வெற்றியின் அடையாளம் வந்து வாராகி. ராஜராஜ சோழன் கூட வந்து போர் இந்த மாதிரி சில யுத்திகள்லாம் பார்க்கும்போது புராண காலங்கள்ல ராஜாக்கள் காலத்துல வந்து வாராகியோடைய உத்தரவு இல்லாத அவர் எதையுமே செஞ்சதாக சரித்திரம் கிடையாது. அதனால வாராகிட்ட ஒரு வேண்டுகோளை வச்சுட்டா அது டிட்டர்மினேஷன், அது முடியக்கூடிய காரியத்தை தான் வந்து அந்த அம்மாட்ட சமர்ப்பிச்சு நம்ம வெற்றி வாகை சூட முடியும்.